எடுக்கணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பூஜை செட்டு. பூஜை செட்டுங்கிறது நம்ம ஒரு பூஜைக்கு தேவையான எல்லா ஜாமான்களும் அடந்தது பூஜை செட்டுங்க. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு சாமி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வச்சுருக்கோம். விநாயகர் ஒரு விளக்கு வச்சுக்கலாம், காமாட்சி விளக்கு, தீபம், இது தூபக்கால், இது சூடத்தட்டு சொல்லுவாங்க, ஒரு சந்தன கிண்ணம், ஒரு குங்குமச்சிமிழ், பத்தி ஸ்டாண்டு, பெல், பஞ்சபாத்திரம், உத்ராணி, இதெல்லாம் சேர்ந்தது பூஜை சாமானுக்கான ஐட்டம். வந்து பார்க்க போகிறது மெட்டி கலெக்ஷனுங்க. மெட்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன சைஸ்லேருந்து பேசிக் சைஸ்லேருந்து உங்களுக்கு வரும். இதிலேருந்து உங்களுக்கு வெயிட்லெஸ் மெட்டியிலேருந்து எனாமல் டிசைன் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிராண்டாக போடுற மாதிரியான டைப்பான மெட்டிஸில் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. இன்னும் நல்லா கல்யாண கலெக்ஷன் மாதிரி போடணும், பெருசாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டைப்பில் வருங்க. இல்லையா கல்யாணத்துக்கு போடுறவங்க சில பேர் உங்களுக்கு சலங்கை வச்ச மாதிரி வேணுனாலும் கூட போடுவாங்க. அதில் 3 இடத்துல முத்து வச்ச மாதிரி இந்த மாதிரி வெயிட்லெஸ் போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்க மாதிரி போடுவாங்க. டிசைன்ஸ் கலெக்ஷன், எனாமல் டிசைன்ஸ் எல்லாமே இந்த முத்து வந்து சத்தை வச்சு சத்தை வைக்காத அந்த மாதிரி 2-3 பேட்டர்னில் இருக்குது. முத்து பெருசாக வேணும்னா இந்த மாதிரில எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் லைட்டாக சவுண்டு வரும். இந்த மாதிரி முத்தெல்லாம் சவுண்டு வராது, ஆனால் பார்வைக்கு நல்லா கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதில் இப்போ ட்ரெண்டிங் மாடலாக போயிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆன்டிக் மெட்டி சொல்லுவாங்க. ஆன்டிக் மெட்டியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்டி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் சூட் ஆகிற மாதிரியான மெட்டிஸு. இது வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், பார்க்க நல்லா ஃபங்க்ஷன் வேறு மாதிரி நல்லா கிராண்டாகவும் இருக்குங்க. அதுலேயே ஒரே கலர் மாதிரி வச்ச மாதிரியான மெட்டியும் இருக்குது நம்மகிட்ட. ஆன்டிக் கலெக்ஷனில் நிறைய மெட்டி கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குங்க. பார்த்திங்கன்னா மல்டி கலர், செல்ஃப் கலர் அந்த மாதிரி ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி, 2 ஸ்டோன் வச்ச மாதிரி கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குங்க நம்மகிட்ட. இது வந்து அட்ஜஸ்டபிள் இல்லாத மாடல் மெட்டி. இது அப்படியே கால் வழியாக போட்டுக்கிற மாதிரி வரும். நெலி மெட்டி, உருட்டு மெட்டி சொல்லுவாங்க. இது எல்லாமே காலில் ரெண்டு ரெண்டு போட்டுக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரியான கலெக்ஷனும் நம்மகிட்ட இருக்குது.
இந்த மெட்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் விரலுக்கு போடுறதுக்கான சைடு மெட்டிங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எனாமல் டிசைன்ஸு, டிசைன்ஸ் ஸ்டோன் வச்ச மாதிரி, ஸ்டோன் இல்லாமல் வெறும் எனாமல், அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இதுலேயுமே இருக்குங்க. பார்த்திங்கன்னா மூணாவது விரலுக்கு போடுறது மெட்டி கம்பி டைப்பில் வந்து அதே மாதிரி எனாமல் வச்சு சிம்பிளாக போடுறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி வேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா சிம்பிளாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தையிலேருந்து போடுற மாதிரியான காப்பு டைப்புங்க. காப்புலேயே பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல முத்து வச்ச மாதிரி கால் வழியாக போடுற மாதிரியான காப்பு இது. டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். இது வந்து போட போட தளரக்கூடிய மாடல் இது காப்பு. அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பு அட்ஜஸ்டபிள் காப்புங்க. அட்ஜஸ்டபிள் பண்ணுற மாதிரி மூணு இடத்துல முத்து வச்ச மாதிரியான காப்பு இது. டிசைன்ஸ் இதுவுமே சிம்பிளாக நீட்டாக போட்டுக்கலாம் காலில். அதிலே பார்த்தீங்கன்னா தண்டாக சொல்லுவாங்க. தண்டையும் அதே மாதிரி மூணு இடத்துல முத்து வச்ச மாதிரி வரும் சுற்றியும். இது வந்து ஸ்க்ரூ டைப்பில் வரும் உங்களுக்கு, அட்ஜஸ்டபிள் வராது. அதுலேயே வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் டிசைன்ஸ் மட்டும் மாறி வரும்.